மக்களே, welcome to our channel.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்றைக்கி நம்ம எங்கே போயிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், புதுசாக கார் எடுத்திருக்கேன் அப்படின்னு. ஹாய் சொல்கிறா.
Hi hi.
இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து டைம் ஆயிடுச்சு, ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு ஷோரூம்லேருந்து வெளியில் வர்றதுக்கு. ஸோ அவங்க சும்மா ஃபார்மாலிட்டிக்கு வந்து ஆரத்தி வச்சாங்க, பூஜை பண்ணாங்க. ஆனால் என்னோடய மனசு நிம்மதிக்காக முருகன் கோயில் போயிட்டுருக்கேன். எங்கே அப்படின்னா வடபழனி. பாருங்களா, பார்க்குறீங்களா? ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. நீ ஏதாவது சொல்லுடா.
இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நேரம் வந்து நேற்று வந்து டெலிவரி எடுத்தது தானேக்கா?
ஆமாம், டெலிவரி எடுத்தோம்.
நேற்று வந்து நம்ம காரை வந்து ஜம்முன்னு டெலிவரி எடுத்தோம். டெலிவரி எடுத்துட்டு நேற்று நைட்டே நாங்கள் போகலான்னு தான் பார்த்தோம். நைட்டு அது அங்கே ஒயின் ஷாப் போனதுனால கோயிலுக்குலாம் போக முடியல.
ஏய்
அதனால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து போகிறோம் கோயிலுக்கு தானேக்கா.
ஆமாம், கோயிலுக்கு போகிறோம்.
இப்போ அங்கே போய் என்ன செய்ய போகிறோம்?
அங்கே போய் சாமி தான் குடிக்க கும்பிட போகிறோம்.
ரைட் ரைட் ரைட்டு. அவன் இன்னைக்கு எதுவும் கிடையாதா?
உன் ஒயின் ஷாப் நினப்பிலே இருக்காதடா, ஒயின் ஷாப் நினப்பிலே இருக்காதடா.
என்னதுக்கா? அடுத்து அங்கே போயிட்டு நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போகிற வழியில் வந்து சென்னையில் எப்போவுமே டிராஃபிக் தான். அதுவும் நாங்கள் வேறு இப்போ தான் போகிறோமா, புது கார் வேறு, கொஞ்சம் டிராஃபிக் அதிகமாக தான் இருக்குது, கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அங்கே போயிட்டு ஜம்முன்னு போவோம். கந்தாங்க அப்படிங்கக்கா பேச முடியலக்கா, என்ன ஏதுன்னு தெரியல.
அப்புறம் எல்லாரும் கார் vlog கேட்டீங்க, சீக்கிரமாக வந்துடும்.
ஆ
எவ்வளோ ப்ரைஸ் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுவேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆமாம் தானேடா?
ஆமாம் ஆமாம், வரும் வரும், எல்லாம் வரும். ஆமாம்
எல்லா ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறேன். இது கனவா நனவானு தெரியல, ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. நான் வந்து கார் வாங்கியிருக்கேன்னா, அதுவும் எங்கள் ஃபேமிலியில் நான் தான் ஃபஸ்ட்டு வாட்டி கார் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு கார் நான் தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் கார் பார்த்தீங்கன்னா நான் எடுத்த அமௌண்ட்டுக்கு ஒர்த்து சொல்வேன். அப்படி தானேடா?
கண்டிப்பாக.
உன்னோட இது கருத்து சொல்லு காரோட பற்றி.
என்னோட கருத்தை பற்றி என்ன சொல்லணும்னு வந்து பார்த்தீங்கன்னா, கார் வந்து உண்மையாகவே வந்து நாங்கள் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும்னு நினச்சோம். என்னக்கா ரொம்ப குட்டியாக இருக்கும், அவ்வளோவாலும் போய்க்க முடியாது அப்படின்னு நினச்சோம்.
ஆமாம், சி நம் நம்ம கொடுக்குற காசுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம், அப்படி தானே?
ஆனால் நாங்கள் நினச்சதை விட கண்டிப்பாக கிடையவே கிடையாது. டாட்டா வந்து உண்மையாகவே பயங்கரமாக இருக்குங்க. காரில் உட்கார்றதா இருக்கட்டும், இல்லை சொகுசாக உட்கார்றதுலாம், அப்புறம் ஏசி அதெல்லாம் பயங்கரமாக இருக்குது.
நீ
கண்டிப்பாக டாட்டாவில் யாரும் கார் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு வாங்கலாம். நாங்கள் வாங்கினது வந்து உண்மையாக ஒயிட் கலர் காரு. அது மட்டும் தான் எங்களுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஏன்னா ஒயிட் வந்து ரொம்ப அழுக்கு போடும். ஆனால் லுக்கு பயங்கரமாக இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப அழுக்கு போடும். என்னக்கா இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கும் போச்சுலே போய் வண்டியை நிறுத்திட்டு பார்த்தா பழைய கார் மாதிரி ஆயிரும்.
ஆமாம்,
ஏன்னா ஃபுல்லாக தூசி படிஞ்சிடும். அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் மற்றபடி கார்லாம் சும்மா பயங்கரமாக இருக்குங்க ஃபீலிங் அதெல்லாம். அக்கா வேற ஓட்ட போகிறாங்க. ஓட்டும் போச்சுல என்ன எது நடக்கணும் உங்களுக்கு தெரியும். ஓ எப்போக்கா ஓட்ட போகிறீங்க?
கூடிய சீக்கிரத்தில். இவன் நீ ஏதாவது பேச போறியாடா?
ஆ கார்ல காரை பற்றி சொன்னால் கதையாக இருக்கு.
வேற
ரைட் ரைட், அவன் ஊமா அவன்
நீ அப்புறம் இப்போ நம்ம கரெக்டாக வந்து கோயம்பேடு தாண்டி போயிட்டுருக்கோம். பார்க்குறீங்களா? இருங்க, ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது, பார்த்துக்கோங்க. Bumper to bumper traffic. சென்னைனா ரொம்ப இதாக இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சென்னையில இருந்து திருநெல்வேலின்னு சொல்லுது, ஆனால் நீ வந்து சென்னை வண்டி வாங்கியிருக்க அப்படின்னு. எந்த ஊராக இருந்தால் என்ன, நம்ம ஊர் தானே. என்ன சொல்கிறீங்க? சென்னைனா சும்மாவா? ஆ, சிங்கார சென்னை. அப்புறம் பக்கத்துலேயே பஸ்ஸு போகுது.
பஸ்ஸுக்கு
என்னது? அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுச்சேரியா பஸ்ஸு போயிட்டுருக்குது. யாராவது புதுச்சேரி போகணுன்னா போங்க. அப்புறம் கார் பார்த்தீங்கன்னா செம்மையாக ஒர்க் ஆகுது. நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இதுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கார் டூர் தான் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ். உங்கள் சப்போர்ட் எப்போவுமே எனக்கு வேணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா இந்த கொஞ்ச நேரத்தில் வந்து கார் வந் கார் வந்து பூஜை போடுற இடம் வந்துடும். வடபழனிக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். சூப்பராக இருக்கா? ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. நான் ஸ்கூட்டியில் போயிருக்கேன். டிராஃபிக் எதுவுமே எனக்கு ரொம்ப அலைச்சலாக இருக்கும். அப்படி தானேடா? ரொம்ப டைம் ஆன மாதிரியே இருக்கும், எரிச்சலாக இருக்கும்ல. நான் அப்படி தான் நினச்சேன், காரும் ரொம்ப நின்று நின்றுன்னு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் அப்படி இல்லை, காரில் உள்ளே உட்காந்துருக்கிறது டைம் போகிறதே தெரியல.
ஓட்டுறவங்களுக்கு தான் கஷ்டம் தெரியும்.
முட்டை போடுறவங்க முட்டை போடுற கோழிக்கு தான் என்ன சொல்ல, முட்டை போ முட்டை போடுற கோழிக்கு தான்.
நீங்க நல்லா சிரிச்சிட்டு இருக்கீங்க. ஆ ஆ ரைட் விடுங்க, அது அவங்களுக்கே தெரியும்.
அப்புறம் எல்லாரும் சொல்கிறீங்க சொன்னீங்க ஈஸியாக கார் வாங்கிட்டா வாங்கிட்டா அப்படின்னு. யாராலையும் ஈஸியாக வாங்க முடியாது, கொஞ்சம் கஷ்டப்படணும், ஓகேவா? அப்புறம் எல்லோரும் இந்த செயினை வந்து எல்லோரும் தங்கம் தங்கன்றீங்க. எனக்கு தான் தெரியும் இது எந்த கடையில் வாங்கினேன் அப்படின்னு.
பொய் பொய் தங்கம் தான், தங்கம் தான்.
தங்கம் இல்லை, நல்லா பார்த்துக்கோங்க, முப்பத்தஞ்சு ரூபா செயின். அப்புறம்
கையு
அப்புறம் ஒரே என்ஜாயாக இருக்குது. வேறு ஏதாவது பேச போறியாடா?
கண்டிப்பா கண்டிப்பா சொல்லி ஆகணும். இந்த கார் வாங்கின தருணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கார் வாங்கியிருக்கீங்க, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்து என்ன?
ஏங்க அர்த்தா பெருமையாக இருக்குது.
ஆ
என்னால் இன்னுமே நம்ப முடியல.
ஆ
கார் எடுத்து ரெண்டு நாள் ஆகுது, இதோட என்னையோட ரெண்டாவது நாள். ஆனால் என்னால் இன்னும் இப்போ வரைக்கும் நம்பவே முடியல, ஒரு ஷாக்காக இருக்குது.
அப்ப வித்துருங்க வித்துருங்க.
வித்துருங்க வாயை கழுவுடா. அப்புறம்
இன்னைக்கு விட இன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அக்கா வந்து கொஞ்சம் நார்மலா இருக்காங்க. நேத்துலாம் வானத்துக்கு பூமிக்கு குதிச்சாங்க அக்கா. கண்டிப்பா கார் நானா வாங்கியிருக்கேன், ஐயோ இது ஏன் காரா, ஐயோ அப்படி இப்படின்னு போற வர இடத்துலலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் ஆசை குறைஞ்சிருச்சாக்கா?
குறையில, இன்னும் கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது.
ஆ இன்னும் எக்ஸைட்மெண்டாக தான் இருக்கா? ஓகே ஓகே. இந்த ஒரு பெருமையான தருணத்துல உங்களுக்கு வந்து ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிக்கிறேன். இந்த கையை கொடுங்கக்கா. சூப்பர்க்கா சூப்பர்க்கா.
இதான் சாக்கு கையை பிடிக்கும்.
இது போன்ற கா இது போன்று கல பல கார்கள் வாங்க வாழ்த்துக்கள்க்கா.
ஆ thank you thank you.
சரிங்களாக்கா?
இருங்க, நான் கோயிலுக்கு போயிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வடபழனிக்கு வந்துட்டோம். அங்கே வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இருங்க காட்டுறேன் வாங்க. கார் பின்னாடி நிற்கிது, வாங்க இருங்க. ப்ராப்ளம் அப்படின்னா இதான் வடபழனி கோயில் வந்துட்டோம். போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் பேசி புது காருக்கு வந்து அர்ச்சனை போட போகிறோம் அப்படின்னு சொல்லி பேசி அதை ஓப்பன் பண்ண வச்சிருக்கு. கார் வருது பாருங்கள். கோயிலுக்கு வந்துட்டோம் பாருங்கள். மத்தியானம் டைமுக்கு வந்திருக்கோம். ஸோ அதனால் இப்படி தான் இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் காருக்கு வந்து அர்ச்சனை பண்ண போகிறோம். என் ட்ரெஸ் நல்லா இருக்கா? ஆமாம், பைரவா. பூசை பண்ணுறதுக்கு வந்து பழம், தேங்காய் அதெல்லாம் வந்து வாங்க வந்திருக்கோம். இப்போ வந்து நான் கார் கீக்கு வந்து கீச்சன் வாங்க வந்திருக்கோம். இதுதான் எடுத்திருக்கேன். நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? வடபழனி கோயில் கட்டிருக்கோம். கோயிலுக்கு வந்திருக்கோம். என்னை காட்டு. நடை வந்து நாலு மணிக்கு தான் திறப்பாங்களாம். ஸோ அதனால் நாங்கள் ஒரு ரெண்டே முக்காலுக்கு வந்துட்டோம். அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்புறம் நடை திறந்தோடனே வரும்ல வீடியோ. ஓகே, நடை திறக்கிறதுக்கு வந்து நாலு மணி ஆகுமாமா. அதனால் பிரேக் ஜூஸ் குடிக்க வந்திருக்கேன். வாட்டர் மெலன் வாட்டர் மெலனோன்னு என்ன எல்லாத்துக்கும் என்ன ஞாபகம் வரும்? எனக்கும் அப்படிதான் வருது. வேணுமா? குடிச்சுக்கோங்க. அப்புறம் இது என்ன அப்படின்னா முந்தாள் துவரம் பருப்பு. அப்புறம் எப்படா நாலு மணி ஆகும்னு இருக்கு. ஜிபேல தான் காசு இருந்துச்சு, கையில் இல்லை. அர்ச்சனை போடணும். ஸோ அதனால் ஜிபேலேருந்து சென்ட் பண்ணி நூற்றி ஒரு ரூபா அனுப்பியாச்சு. அப்புறம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வடபழனி முருகன் கோயில் எப்படா நாலு மணி ஆகும்னு இருக்கு. நம்ம வந்து காருக்கு பூஜை பண்ணுறதுக்கு வந்து அஞ்சு லெமன் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சந்தன குங்குமம்லாம் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பூ வாசல் திறந்தோடனே வாசல் திறந்தோடனே உள்ளே போகணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போதைக்கு வந்து சந்தன குங்குமம் மட்டும் தான் வச்சுருக்காங்க காருக்கு. நல்லா இருக்குல்ல? டயரு டயரில் அப்புறம் இங்கே எல்லா இடத்துலையும் தொளிச்சாச்சு நம்பர் பிளேட்டில். அப்புறம் இங்கே இங்கே அப்புறம் இங்கே, அவ்வளோதான். சூப்பராக இருக்கா? மாலை, தேங்காய் பழம் அதெல்லாம் வாங்கியிருக்கு. பூஜை பண்ணுறதுக்கு உள்ள லைனில் நிற்கிறதுக்கு போயிட்டுருக்கோம்.
மிஸ் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணியாச்சு. காருக்கும் பூஜை பண்ணியாச்சு. இருங்க காரை காட்டுறேன். இதான் கைஸ் காரு, சூப்பராக இருக்கா? முடிஞ்சிருச்சு. வண்டி துடைக்கிறதுக்கு வந்து டவல் வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இரநூறுபா.
ரைட். ஏமா சுத்துங்க.
இப்போ வந்து காருக்கு வந்து டிஸ்ட்ரிக் அழிக்க போகிறோம், பார்க்கலாமா? வந்து காரை சுற்றுறேன். எனக்கு இது சாமி தான்ப்பா. அப்படியே கொஞ்சம் தள்ளி நின்று இங்கே வா, அவ்வளோதான்.
அது அணையாது அணையாது. போதும் போதும், மூணு சுத்து தான்.
இல்லை ரெண்டு தான் சுற்று.
வீடியோல எத்தனை சுத்து தெரியாது.
இப்போ வந்து முக்கில் போய் உடைக்க போகிறோம் தேங்காவை. வாங்க உடைக்கலாம். என்ன லுக்கு? இப்போ வந்து என்னென்னா உடைக்க போகிறோம். கிட்ட வந்துக்கிறியாடா? மூஞ்சி கிட்ட, மூஞ்சி கிட்ட வந்துக்கிறியாடா? மூஞ்சி மூஞ்சி மட்டும் தானே தெரியுது.
எல்லாம் தெரியுது.
உடைக்க போகிறேன். சைஸ் மேலே உள்ள கோவத்தில் உடைக்க போகிறேன். இப்போ வை உடைக்கிட்டா எல்லாம் டிஸ்ட்ரிக் பற்றி போவேன். ரோடு ஸோ வந்து ரோடு ஸோ அதனால் கிளியர் பண்ணி வந்தாச்சு, அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் காரோட டீட்டெயில் வரும், ரெண்டாவது காரோட vlog வரும். டாடா. ம் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சு முடிஞ்சு. இல்லை.